எரிபொருள் உற்பத்தியில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்திருக்கிறது India. இந்த வருடம் உலகத்திலேயே மிக நீளமான பைப்லைன் இந்தியாவில் செயல்பாட்டிற்கு வரப்போகிறது. ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் செலவிலான சுமார் பதினொன்றாயிரம் கோடி செலவு செய்து ஆறு வருடத்தில் நிறைவு பெற்றிருக்கிறது இந்த திட்டம். சீனாவின் ஷாங்காய் பைப்லைனை விட மிக பெரியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பித்து இதன் கட்டுமானங்கள் அமைந்தது கொஞ்ச நஞ்சமல்ல. சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது மைல் தொலைவு, அதாவது இரண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. எந்த திட்டமும் பத்து இருபது ஆண்டுகள் என எடுக்கின்ற இந்தியாவின் மனோநிலையில் இப்போது பெரும் மாற்றம் ஏற்பட்டிருப்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆறு ஆண்டில் உலகிலேயே மிக நீளம் கொண்ட பைப்லைனை இப்போது India உருவாக்கி இருக்கிறது. இது ஒரு சாதனை தான் என்றே சொல்ல வேண்டும். சரி, இது இப்போது நமக்கு தேவையா? இதனால் வருகின்ற பலன் என்ன? இவ்வளவு கோடி செலவு செய்வதால் நமக்கு வருகின்ற நன்மைகள் என்ன? எதிர்காலம் எந்த அளவுக்கு இது பயன்பட போகிறது? வாருங்கள் பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்கில் உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் உள்ள காண்டியா துறைமுகத்திலிருந்து துவங்கி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் நீளத்தில் பயணித்து இந்த பைப்லைன் குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என புகுந்து விளையாடி மூன்று மாநிலங்களையும் இணைக்கிறது. இந்த மூன்று மாநிலங்களில் புகுந்து வரும் இது உலகத்திலேயே அதிக நீளம் கொண்ட பைப்லைன் என்றும் சொல்லப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுடன் பணிகள் எல்லாம் முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்தியிலேயே இது செயல்பாட்டிற்கு வரும் என்றும் சொல்லப்படுகிறது. குஜராத்தின் காண்டியா துறைமுகத்திலிருந்து ஆரம்பித்த இந்த பைப்லைன் குஜராத்தின் காந்தி நகர், அகமதாபாத் வழியாக மத்திய பிரதேசத்தில் நுழைந்து உஜ்ஜயினி, போபால் வழியாக உத்தரப்பிரதேசத்தில் நுழைந்து கான்பூர், லக்னோ, வாரணாசி வழியாக கோரக்பூரில் வந்து அடைகிறது. சுமார் பதினைந்தாயிரம் கோடி செலவில் அமைக்கப்பட்ட இந்த பைப்லைன் மூன்று மிகப்பெரிய நிறுவனங்களின் கூட்டு செயல்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதானது இந்தியன் ஆயில் ஐம்பது சதவீதம், பிபிசி இருபத்தி ஐந்து சதவீதம், ஹெச்பிசிஎல் இருபத்தி ஐந்து சதவீதம் என்று பங்களிப்பை அளித்து இவர்கள் கூட்டு முயற்சியுடன் இதை நிறுவியிருக்கிறார்கள். இந்த பைப்லைன் வழியாக ஆண்டிற்கு எட்டு புள்ளி மூன்று மில்லியன் டன் எல்பிஜி கேஸ் இது வழியாக செலுத்தப்படும் என்றும் சொல்கிறார்கள். இது வழியாக கொண்டு செல்லப்படுகின்ற கேஸின் அளவை பார்த்தாலே இந்த பைப்லைனின் பிரம்மாண்டம் புரியும். இது இந்தியாவின் தேவையின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்தியாவின் எல்பிஜி தேவை ஏன் இவ்வளவு அதிகரித்துக் கொண்டு போகிறதே என்று பார்த்தால், பி எம் உஜ்வாலா ஸ்கீம் என்று பிரதான மந்திரி அறிமுகப்படுத்திய கேஸ் சிலிண்டர், அதாவது இலவச கேஸ் சிலிண்டர் தான் எக்கச்சக்கமான தேவையை அதிகரித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த கேஸ் சிலிண்டர் கண்ணிலே பார்க்காத எவ்வளவோ கிராமங்கள் வட இந்தியாவில் இருக்கிறது. தென்னிந்தியாவில் மிக குறைவு என்றாலும் இவை வட இந்தியாவில் அதிகம் கேஸ் பயன்படுத்தாத எவ்வளவோ கிராமங்களில் பிரைம் மினிஸ்டரின் உஜ்வாலா ஸ்கீம் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இது அதிக தேவையை உருவாக்கி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் இதனால் எண்பது சதவீத தேவை இந்தியாவில் அதிகரித்திருப்பதாக சர்வேக்கள் சொல்கின்றன. இந்தியாவின் இன்றைய தேவை ஆண்டுக்கு கிட்டத்தட்ட முப்பது மில்லியன், சரியாக சொன்னால் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் டன் தேவைப்படுகிறது. இதன் மூலம் எல்பிஜி கேஸ் நுகர்வில் உலகிலேயே முதல் நாடான சீனாவை பின்னிட்டு இரண்டாவது நாடான ஜப்பானுக்கு பிறகு மூன்றாவது நாடான தென்கொரியாவுக்கும் அடுத்து நான்காவது நாடாக உலகிலேயே வந்து நிற்கிறது India. இந்தியாவின் தேவையின் அறுபது சதவீத எல்பிஜி கேஸ் இறக்குமதி தான் செய்யப்படுகிறது என்பதுதான் நிதர்சனம். U A E, Saudi Arabia, Qatar, Kuwait போன்ற நாடுகளிலிருந்து தான் இவை அதிகம் இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்த பைப்லைன் கேண்டலா துறைமுகத்திலிருந்து துவங்கி மூன்று மாநிலங்கள் வழியாக பயணித்து வரும்போது இதன் நீளம் இவ்வளவு பெரிய தூரத்தை கடந்து வருகிறது என்பது ஆச்சரியப்படுத்துகிறது. சரி, இது பொருளாதார ரீதியாக இந்தியாவிற்கு எந்த வகையில் உதவப் போகிறது என்று பார்த்தால், நமது எல்பிஜி கேஸ் சாலை வழியாகத்தான் இதுவரை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நமது தேவைக்கு ஏற்ப கொண்டு வரப்படுகிறது. இது பல பொழுதும் பெரும் விபத்துக்களை உருவாக்குகிறது, பாதுகாப்பின்மையை உணர வைக்கிறது. இது பெரும் பொருள் இழப்பு சேதம் மட்டுமல்ல, இவற்றுக்கு அளிக்கப்படுகின்ற சிறு சிறு விபத்துகள் கூட மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவதுடன் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்துகிறது. ஜெய்ப்பூரில் நடந்த கேஸ் விபத்து சமீபத்தில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பெரிய பொருளிழப்பும் உயிரிழப்பையும் இந்த விபத்து ஏற்படுத்தியிருந்தது. அதன் பிறகு பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தியதன் மூலம் டேங்கின் தரம் மற்றும் அவற்றின் வேக கட்டுப்பாடுகள், அதிக காலதாமதம் அதன் மூலம் ஏற்படுவதால் ஏற்படுகின்ற நஷ்டங்கள், மிக அதிக செலவு கொண்ட ஒரு போக்குவரத்தாக இது மாறிவிடுகிறது. எனவே இந்த பைப்லைன் இங்கேதான் சிறப்பு அம்சமாக மாறுகிறது. அதாவது இந்த பைப்லைன் இந்த செலவுகளை எல்லாம் குறைப்பதுடன் பாதுகாப்பையும் அதிகரிக்கிறது. பாதுகாப்பு மிக்க செலவு குறைந்த செயல்பாடுகளை கொண்டதும் மட்டுமல்ல, காலதாமதம் அற்றதாகவும் இது அமைந்து விடுகிறது. இதன் மூலம் எல்பிஜி கேஸ் எந்த தடையுமின்றி மிக வேகமாக குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் அதை கொண்டு சேர்க்க முடியும் என்பதால் செலவும் குறைவுதான் ஆகிறது என்பதாலும் இது மிகப்பெரிய வசதியாக போய்விடுகிறது. மட்டுமல்ல, மற்ற பல வகைகளிலும் இதை பயன்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். அதாவது நிலக்கரி பயன்படுத்துகின்ற இடங்களில் கூட இந்த எல்பிஜி கேஸை பயன்படுத்தும் முயற்சிகளும் நடக்கின்றன, பயன்படுத்தவும் துவங்கிவிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலக்கரி பயன்படுத்துவதை தவிர்ப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அதிகரிக்கிறது, காற்று மாசுபடுவதை தவிர்க்கப்படுகிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் மனிதனுக்கான உயிர் பாதுகாப்பும் இங்கு அதிகரிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்தியாவில் கேஸ் பைப்லைன் நெட்வொர்க் என்பது சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் இவர்கள் இதுவரை திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். இதில் தான் தற்போது இரண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நெட்வொர்க் நிறைவுறும் வேளையில் மீதி இரண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை மிக விரைவில் வேலையை ஆரம்பிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். எதிர்காலத்தில் அனைத்து மாநிலத்திலும் பைப்லைன் சிஸ்டம் தான் வரும் என்பதும் பைப்லைன் சிஸ்டம் மூலம்தான் கேஸ் அளிப்பது நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. வாகனங்களில் கேஸ் அனுப்பி வைக்கும் முறையே நிறுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. அதோடு வெளிநாடுகளில் இருப்பது போல எதிர்காலத்தில் பைப்லைனிலிருந்து வாடிக்கையாளர்களுக்கு கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டு கேஸ்கள் சப்ளை செய்யப்படுவதோடு பாதுகாப்பும் மட்டுமல்ல, எந்த விபத்துகளை தவிர்ப்பதுடன் சிலிண்டர்களை தவிர்க்கும் முயற்சியும் நடக்கும் என்பதும் சிலிண்டர் சிஸ்டம் பாதுகாப்பு குறைந்தது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே சிலிண்டர் சிலிண்டர்களை தவிர்ப்பதன் மூலம் பாதுகாப்பு அதிகரிப்பதோடு செலவும் குறைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. India நிலக்கரி பயன்பாட்டை குறைத்து எல்பிஜியிலும் நியூக்ளியர் சோர்ஸ்களுக்கும் மாறும் வாய்ப்பு அதிகம் என்பதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
India உலகில் மூன்றாவது எனர்ஜி கன்சியூமர் ஸ்டேட் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு India எந்த அளவு வளர்ச்சி அடைகிறதோ அதற்கு ஏற்ப இந்த எனர்ஜி ரிக்யர்மெண்ட், அதானது தேவையும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. வருடா வருடம் எனர்ஜி தேவை அல்லது எரிபொருளின் தேவை அதிகரித்துக் கொண்டே போகிறது என்பது கண்கூடான காட்சி. இப்போது நாம் பயன்படுத்தும் எரிபொருளை விட மூன்று மடங்கு எரிபொருள் இரண்டாயிரத்தி ஐம்பது வரும்போது நாம் பயன்படுத்த வேண்டியது இருக்கும், நமக்கு தேவைப்படும். ஆக இவை அந்த நிலைக்கு வரும்போது எந்த அளவுக்கு பெட்ரோல் டீசலுக்கு ஆன டிமாண்டுகள் அதிகரிக்கும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே ஆயில் கேஸ் எல்லாம் வைத்திருக்கும் நாடுகள் நம்மளிடம் டிமாண்ட் காட்டுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என்பதால் India சுதாகரித்துக் கொண்டு பல நடவடிக்கைகளிலும் இப்போது இறங்கியிருக்கிறது. இப்போது இந்தியாவுக்குள் இந்த கேஸ் அண்ட் ஆயில் கிடைக்கும் வாய்ப்பை India தேடுகிறது. இந்தியாவின் அரசு நிறுவனமான ஓஎன்ஜிசி பேஸ் நிறுவனம் ஒடிசாவில் உள்ள மகாநதியை ஒட்டி இரண்டு இடங்களில் ஆயில் அண்ட் கேஸும் கிடைக்கும் வாய்ப்பை கண்டறிந்திருக்கிறது. முதலாவது இடம் எழுநூற்றி பதினான்கு கிலோமீட்டர் ஆழம் கொண்டது என்றும், இரண்டாவது உள்ளது ஆயிரத்தி ஒருநூற்றி பத்து கிலோமீட்டர் ஆழம் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். இதிலிருந்து தினம் சுமார் மூன்று லட்சம் குபிக் மீட்டர் கேஸ் எடுக்க முடியும் என்றும் இவர்கள் இப்போது ஆய்வின் மூலம் சொல்லி வைக்கிறார்கள். இந்தியாவின் கேஸ் தேவையின் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இறக்குமதி செய்கிறோம் என்பது நாம் அறிந்ததுதான். மீதிதான் இங்கிருந்து நாம் உற்பத்தி செய்கிறோம் அல்லது பூமியிலிருந்து எடுக்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது கண்டறிந்திருக்கும் ஒடிசாவில் உள்ள மகாநதி கேஸ் பிளான்ட்டுகள் உற்பத்தியை ஆரம்பிக்கும் போது இறக்குமதி பெரும் அளவு குறையும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். அதோடு நிற்கவில்லை அரசு நிறுவனமான ஓஎன்ஜிசி. இது அந்தமான் தீவில் கூட ஆயில் அண்ட் கேஸ் கிடைக்கும் வாய்ப்புகளை தேடி அலைந்திருக்கிறது. அலைந்து இடத்தையும் கண்டுபிடித்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அதை கருதுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கிய இந்த ஆய்வில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சதுர கிலோமீட்டருக்குள் சுமார் பதினேழு billion ton oil and gas இருப்பதாக இவர்கள் இப்போது ஆய்வின் மூலம் கண்டறிந்து சொல்கிறார்கள். இது இந்தியாவின் அடுத்த எழுபது ஆண்டுகளுக்கான தேவையை பூர்த்தி செய்ய முடியும் அளவு எரிபொருள் இருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு இதன் மறுபக்கம் India என்ன செய்கிறது? மறுபக்கம் அணுசக்தியையும் India கூட்டிக் கொண்டே இருக்கிறது. தற்போது ஏழு அணுமின் நிலையங்களில் சுமார் இருபத்தி நான்கு நியூக்ளியர் ரியாக்டர்கள் உள்ளன. இவைகளில் எட்டு ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. தவிர எட்டு நியூக்ளியர் ரியாக்டர்கள் தற்போது நிர்மாணிக்கும் பணியில் இருக்கிறது. இவற்றின் நான்கு ரியாக்டர்கள் ஒரு ஜிகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் திறன் கொண்டவை. இவை அமைப்பதற்கு ரஷ்யாவும் தற்போது உதவி கொண்டிருக்கிறது. இது தவிர எழுநூறு மெகாவாட் பிரஷரைஸ்டு ஹெவி வாட்டர் ரியாக்டர்களும் நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு ரியாக்டர்கள் ராஜஸ்தானிலும் ரெண்டு ரியாக்டர்கள் மத்திய பிரதேசத்திலும் தற்போது நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தவிர India குஜராத்திலும் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுகள் நிர்மாணிக்கிறது. சுமார் எழுநூறு மெகாவாட் மின்சார சக்தி கொண்ட பிரஷரைஸ்டு ஹெவி வாட்டர் ரியாக்டர்கள் India தன்னைத்தானே நிறுவிக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இன்னும் பத்து ரியாக்டர்கள் அமைக்கும் திட்டமும் இந்தியாவிடம் இருக்கிறது.
இந்தியாவோ ஏழாயிரம் மெகாவாட் திறன் கொண்ட ரியாக்டர்களை நிறுவும் பணியில் தான் மும்முரமாக இருக்கிறது. இவற்றுக்கான செலவு சுமார் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி, சுமார் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் செலவு செய்து இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டிற்குள் பதினெட்டு ரியாக்டர்கள் செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் முயற்சியில் India இறங்கியிருக்கிறது. இதன் மூலம் பதிமூன்று புள்ளி எட்டு ஜிகாவாட் மின்சாரம் இந்தியாவால் தயாரிக்க இயலும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் நாற்பத்தி ரெண்டு ரியாக்டர்கள் மூலமாக இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு ஜிகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் சக்தியை India பெறும். அதோடு அதோடு நிற்கவில்லை, கிரீன் ஹைட்ரஜன் எனர்ஜிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது India. அதோடு ஃபாசில் எனர்ஜியின் தயாரிப்புகள் மிக குறைந்து நான் ஃபாசில் எனர்ஜி தயாரிக்கும் முறைக்கு India மாறி இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதாவது கனிம வளங்களை எரித்து கிடைக்கின்ற எனர்ஜி மூலம் உருவாக்குகின்ற சக்தியை குறைத்து கனிம வளங்கள் அற்ற இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாத பாதுகாப்பான எரிபொருளை பயன்படுத்தும் நிலைக்கு India மாறும் என்று சொல்கிறார்கள். இதில் என்ன சிறப்பு என்று பார்த்தோமானால், மரபுசாரா எரிசக்தி உற்பத்தியின் மூலம் இந்தியாவிற்கு மிகப்பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் பயனும் உருவாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி தொண்ணூறு சதவீதம் குறையும். இதன் மூலம் இருநூற்றி நாற்பது பில்லியன் டாலர் இந்தியாவால் சேமிக்க இயலும். கல்கரி இறக்குமதியும் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்று வகையான எனர்ஜி உற்பத்தி மூலமாக இந்தியாவின் எரிபொருள் தேவையை நம்மால் பூர்த்தி செய்ய முடியும் அல்லது நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். இதன் மூலம் இறக்குமதி என்பது வெகு அளவில் குறைந்து பணவீக்கமும் குறையும். அதாவது நமது அந்நிய செலவாணி பெரும் அளவில் இழப்பது இறக்குமதி மூலமாகத்தான், அதாவது எரிபொருளும் தங்கத்தையும் இறக்குமதி செய்வதன் மூலம். அதோடு எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு நாம் படிப்படியாக மாறுவதன் மூலம் டூ வீலர் தொடங்கி கனரக வாகனங்கள் மூலம் எலக்ட்ரிக்கல் வாகனங்களாக மாறும்போது கச்சா எண்ணெய் நுகர்வு என்பது மிக மிக குறைந்து சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நம்மால் சேமிக்க முடியும். நாம் பயன்படுத்தும் செலவு மின்சார வாகனங்களுக்கு படிப்படியாக மாறுவதன் மூலம் எரிபொருள் செலவினம் ரெண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் அளவு குறையும். அந்த பணம் நமக்கு மிச்சமாகும் என்பது பொருள். இதன் மூலம் கச்சா எண்ணெய் இறக்குமதி குறைந்து அந்நிய செலவாணி இழப்பும் குறைந்து அந்நிய செலவாணி கையிருப்பு நம்மிடம் அதிகரிக்கும். அதோடு இந்தியாவின் எரிபொருள் தேவையில் தன்னிறைவடையும் லட்சியமும் நிறைவேறும் என்றும் சொல்கிறார்கள். ஆக அந்நிய நாட்டை எரிபொருளுக்காக நம்பி இருப்பதோ அல்லது எதிர்பார்த்திருக்கும் காலம் மாறி இந்தியாவின் ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமாகி பொருளாதார இழப்பை சந்தித்துக் கொண்டிருந்த India பொருளாதாரம் வளம் மிக்க நாடாக மாறும், பொருளாதாரம் ஈட்டுகின்ற நிலையாக வந்துவிடும். ஏற்றுமதி அதிகரித்து இறக்குமதி வெகுவாக குறைந்துவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் நாட்டில் லாபம் பெருகும் என்பதும் இந்த லாபங்கள் உள்நாட்டு முதலீடுகளாக மாறி இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகுக்கும் என்பதும் நாடும் மிக துரிதமான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த பைப்லைன் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்பது மட்டுமல்ல, இப்போது இந்தியாவின் எரிபொருள் தேடல்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் நாளைய இந்தியாவிற்கு இது மிகப்பெரிய பொருளாதார பூஸ்டாக அமைவதுடன் பொருளாதார கியராக மாறும் என்பதுதான் உண்மை. இந்தியாவை இது பெரும் வளர்ச்சிக்கு எடுத்துச் செல்லும். ஆக எதிர்கால India மகிழ்ச்சியும் வளமும் மிக்க நாடாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு பற்றிய உங்கள் கருத்தை மறவாமல் பதிவிடுங்கள்.